நேற்று நடைபெற்ற இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடரில் அவுஸ்திரேலியாவுக்கு எதிரான தீர்மானமிக்க போட்டியில் இலங்கை அணி பெற்ற அபார வெற்றி மைதானத்தில் மட்டுமல்ல, இணையதளங்களிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பிரபல யூடியூப் நட்சத்திரங்களான Blok and Dino நேரலை வர்ணனையின் போது செய்த ஒரு செயல் இப்பொழுது இலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அது என்ன என்பதை இந்த தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னரே Blok மற்றும் Dino ஜோடி ஒரு வினோதமான மற்றும் துணிச்சலான சவாலை தங்கள் பார்வையாளருக்கு முன்வைத்திருந்தனர். இலங்கை அணி இந்த போட்டியில் அவுஸ்திரேலியாவை வீழ்த்தி வெற்றி பெற்றால் தாங்கள் அணிந்திருக்கும் காற்சட்டைகளை கழட்டிவிட்டு நேரலையிலேயே கொண்டாடுவோம் என்பதே அந்த சவால். போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இவர்களின் நேரலை ஒளிபரப்பை ஆவலுடன் அவதானித்துக் கொண்டிருந்தனர். இலங்கை அணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் சொன்ன சொல்லை அச்சரம் பிசகாமல் நிறைவேற்றினர் அந்த இரட்டையர்கள். நேரலையில் பார்த்து கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் தாங்கள் அணிந்திருந்த காற்சட்டைகளை கழட்டி எறிந்த அவர்கள் உள்ளாடைகளுடன் உற்சாகமாக நடனமாடி வெற்றியை பகிர்ந்து கொண்டனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இவர்களின் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் கொமெண்ட்ஸ்கள் குவியத் தொடங்கியுள்ளன. பெரும்பாலான ரசிகர்கள் இதனை மிகவும் நகைச்சுவையான கோணத்திலேயே பார்த்துள்ளனர். கொடுத்த வாக்கை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் காப்பாற்றி விட்டீர்கள் என பலர் இவர்களை பாராட்டி வருகின்றனர். அவர்களின் உள்ளாடைகளை வைத்து பல கேலிகளும் அடுத்த முறை இதையும் கழட்டுவீர்களா என்ற கிண்டலான கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன. நண்பர்களை டேக் செய்து இந்த தருணத்தை வைரலாக்கி வருகின்றனர் இலங்கை நெட்டிசன்கள். என்றாலும் ஒரு தரப்பினர் இது இணையத்தில் பிரபலம் தேடுவதற்காக செய்யப்பட்ட ஒரு தரங்குறைவான செயல் என தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தவும் தவறவில்லை. எது எப்படியோ இலங்கை அணியின் வெற்றியோடு சேர்ந்து Blok மற்றும் டினோவின் இந்த செயலும் இந்த உலக கிண்ண தொடரில் மறக்க முடியாத ஒரு அங்கமாகிவிட்டது. இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.